தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் வெளியில் போகிறது நல்ல விஷயம்தான். அதாவது சூரியன் ஆகஸ்ட் 16ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு. ஆனால் கூடவே இருந்து கழுத்தறுத்து சில சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை 22ஆம் தேதிக்கு மேலே வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சிம்ம ராசியில தான் வந்து இந்த சந்திரன் சூரியன் சேர்க்கை அமாவாசை ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறனால மூத்த சகோதர சகோதரிகள் உதவிகரமாக செயல்பட்டு உங்களுக்கு லாபத்தை பெருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அவங்க சொல் பேச்சு கேட்டு தான் அவங்க குழந்தைங்க கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. உங்களுடைய வியாபார விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும், பண வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில். இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அரசாங்க ரீதியாக சில குழப்பங்கள் இருந்தாலும் பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. அதனால் இந்த மாத பிற்பகுதியில் கூட இன்னும் வருமானம் ஏற்படுறதுக்கு சுக்கிரன் காரணமாக இருப்பார். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி 30 நாளும் 31 நாளும் டிராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு இரவு 1:51 சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில் புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு 30/8/2025 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் வெளியில் போகிறது நல்ல விஷயம்தான். அதாவது சூரியன் ஆகஸ்ட் 16ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு. ஆனால் கூடவே இருந்து கழுத்தறுத்து சில சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட நெருங்கிய நெருங்கிய நட்பில் இருப்பாங்க. அவங்க அவங்க கூடவே இருந்து சங்கடத்தை பண்ணி நிம்மதி இல்லாத பண்ணிட்டு இருக்காங்க. கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அந்த நபர் இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே சுக்கிர பயிற்சி ஆகும்பொழுது உங்கள் குடும்பத்தை விட்டோ உங்கள் வீட்டை விட்டோ அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போவார். இது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதனுடைய பார்வை இந்த மாதம் முழுவதும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய கேடு பெருசாக இருக்காது. இதில் 4ஆம் இடத்துல சனி செவ்வாயின் பார்வையில் இருக்கார். எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருப்பான்னா இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. 100% அதாவது ஹாஸ்பிட்டலில் படுத்து உங்களுக்கு ஆப்ரேஷன் ஆகி பெட் ரெஸ்ட் இருக்கிற அளவுக்கு மோசமாக இருக்காது. ஆனால் சில சங்கடங்கள் இருக்கும், அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை இழந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 20லேருந்து ஆகஸ்ட் 23 வரைக்கும். ஆகஸ்ட் 20ஆம் தேதி சாயந்தரம் 6:35 ஆகஸ்ட் 23 விடியற்காலை 12 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் சூரியன் சேர்க்கை. இதில் வந்து ஆவணி மாத அமாவாசை 22ஆம் தேதி அன்னைக்கு. இந்த 22ஆம் தேதிக்கு மேலே வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சிம்ம ராசியில தான் வந்து இந்த சந்திரன் சூரியன் சேர்க்கை அமாவாசை ஏற்படுறது. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முற்பகுதியில் உங்களுக்கு சுக்கிரனால் பாதிப்புகள் இருந்தாலும் பெருசாக சங்கடங்களோ நஷ்டங்களோ ஏற்படாது. ஆனால் இந்த பிரிவினைகள் அல்லது உங்கள் உறவுகள் யாரோ ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு சின்ன விலகல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுல மாத முற்பகுதி அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். மாத பிற்பகுதி ஓரளவுக்கு அனுகூலமாக அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலேயோ குழந்தைகளுடைய தேவைகளுக்கான செலவுகளோ ஏதோ ஒரு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்த பயணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் உங்களுக்கு செலவுகள் குறைந்து இத்தனை நாளாக கடந்த சில மாதங்களை தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இப்போ தூக்கம் நல்லா தூங்குவீங்க. இந்த மாதம் நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும், கவலைப்பட வேண்டாம். லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறனால மூத்த சகோதர சகோதரிகள் உதவிகரமாக செயல்பட்டு உங்களுக்கு லாபத்தை பெருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அவங்க சொல் பேச்சு கேட்டு தான் அவங்க குழந்தைங்க கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. உங்களுடைய வியாபார விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும், பண வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏதாவது கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு ஏதாவது தீர்ப்பு கிடைக்குமா சார் அப்படின்னா தாராளமாக நல்ல செய்தி வரும். உங்களுடைய வியாபார விஷயத்தில் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த தனுசு ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் பிடிவாத குணத்துடன் செயல்படுவாங்க. ஆனால் அதே சமயம் அவங்க தான் உங்களுக்கு டென்ஷன் ஆக்குவாங்க பெற்றோருக்கு. ஆனால் அதே சமயம் அவர்களுடைய எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் முதலீடு செய்யறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். சில சமயம் பதட்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். யாருக்காவது பணம் அனுப்புறீங்க, அவங்களுக்கு பணம் போய் சேராது, ஜிபே போய் சேராது, அச்சச்சோ போய் சேரலையே அப்படின்னா அப்புறமா ஒரு 2 நாள் கழிச்சு அவங்க மெசேஜ் போடுவாங்க, வந்துடுத்து கவலைப்படாத அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். பதட்டம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான காலகட்டம். நீங்கள் படிக்கிற குழந்தைகள் சொன்னது போல் நீங்கள் படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியாராக இருந்தீங்கன்னா வேலை சம்பந்தமாக உங்களுக்கு உங்கள் பேரில் வந்து ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி உங்கள் பேரில் ஒரு விசாரணை அமைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அதனால் எதிரிகளால் உங்களுக்கு தடங்கல்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, கூட இருக்கிறவங்களாம் உனக்கு நல்ல அட்வைஸ் பண்ணுவாங்க. டேய் நீ இதை பண்ணாத, இப்படி பண்ணு, இப்படி பண்ணினா உனக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு கூட இருக்கக்கூடிய மனைவி, கூட இருக்கக்கூடிய கணவர், உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டம், பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அவங்க ரொம்ப அட்வான்டேஜஸாக இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அரசாங்க ரீதியாக சில குழப்பங்கள் இருந்தாலும் பண வருமானத்தில் தொய்வு இருக்காது. அதனால் இந்த மாத பிற்பகுதியில் கூட இன்னும் வருமானம் ஏற்படுறதுக்கு சுக்கிரன் காரணமாக இருப்பார். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. உடம்புல சூடு ஜாஸ்தியாக இருதுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாகுது. உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துன்னா அதற்கு மருத்துவ தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் நல்லது. அதே சமயம் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பூமி தொடர்பான தொழில் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான ஜேசிபி போன்ற பொருட்களை ஐட்டம்ஸை வச்சு வேலை பண்ணுறவங்க, டூல்ஸை வச்சு வேலை பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் இரும்பு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலத்தில் முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா நிலத்தை வச்சு தொழில் பண்ணால் அது அமோக வளர்ச்சியை தரும். கடுமையான உழைப்பு இருந்தால் இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா தினமும் காலையில் ஆதித்ய ஹிருதயம் சொல்லி வர வேண்டும். ஆதித்ய ஹிருதயம் சொல்லி சூரிய வழிபாடு செய்யுங்க. இல்லாட்டி 14 தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. யோகா கற்றுன்னு இருந்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் ஈஸி. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் முதல்ல, அப்புறம் ஈஸியாக போயிடும். 14 தடவை, ஒரு நாளைக்கு 14 தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணோம். உடம்பும் மனமும் வலுவாகும், மனோபலம் அதிகரித்து உங்களுக்கு பணப்புழக்கத்திற்குண்டான உழைப்பை தருவதற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.